இயேசுவில் பிரியமானவர்களே, திருக்குடும்ப பெருவிழாவை இந்த மாதம் 31ஆம் தேதி திருச்சபை கொண்டாடுகிறது. அதை முன்னிட்டு 22ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை 9 நாட்கள் இந்த குடும்ப விழாவை கொண்டாடுவதற்கு முன்பாக 9 நாட்கள் நவநாளை நாம் கொண்டாட இருக்கிறோம். 22ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் மாலையிலே உங்களுக்காக இந்த லிங்க் அனுப்பி கொடுக்கப்படும். நீங்கள் குடும்பத்தோடு இணைந்து மாலை வேளையில், அதாவது மாலை அல்லது இரவு நேரத்திலே ஜெபிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவருக்காக, குடும்ப தலைவர், குடும்ப தலைவி, பிள்ளைகள், உடன்பிறப்புகள், மாமனார், மாமியார், மருமகள், வயதான பெற்றோர்கள் என்று எல்லா உறவுகளையும் கொண்டு வந்து ஒவ்வொரு உறவுகளுக்காக ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்கிறோம். காரணம், இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சமூகத்திலே உறவுகள் சிதறிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில், அதோடு குடும்பத்திலே விரிசல் ஏற்பட்டு திருமணங்கள் இன்று போலியான ஒரு நிலையில் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட, குடும்ப உறவுகள் ஆசீர்வதிக்கப்பட இந்த நவநாள் ஜெபத்திலே கலந்து கொண்டு இறை ஆசீரை பெறுவீர். ஆமென்.